Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நான் இன்றைக்கி வந்து என்னது பார்க்க போகிறோம்னாக்கி, பவர் கட்டுனா டெய்லர்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து பவர் கட்டு பார்த்துக்கோங்க. நான் கோயில் கூட தையல் வேறு வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அதை கொடுத்தே ஆகணும் நாளைக்குள்ளே. அதாவது இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுக்க வேண்டிய இருக்குது. இருந்தாலும் தைச்சா தானே கொடுக்கலாம். ஆனால் எனக்கு தைக்க முடியலை. தைக்க முடியலன்னா கரண்ட் இல்லைல்ல, அப்புறம் எப்படி தைக்க முடியும்? சரி, இப்போது நம்ம இதை சதுர பீஸை வெட்டி இந்த மாடல் வைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டைம் வந்து அதிகமாக எடுக்கும். அதனால தான் நான் இதை மட்டும் தைக்கிறதுக்கு இந்த நம்ம கால் மீதியில் உள்ள மிஷினில், அதாவது சின்ன மிஷினில் வச்சு தைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் தச்சு முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி வந்து எவ்வளோ நேரம் ஆகிட்டுனா மூணு மணி ஆகிட்டு பார்த்துக்கோங்க. இந்த அதாவது மாடல் வைக்கிறது மட்டும்தான் தைச்சேன். தச்சு முடிக்கவும் மணி மூணு ஆகிட்டு. நான் மதியம் சாப்பிடலை, என்ன சாப்பாடு ரெடி பண்ணலை. அதுக்கப்புறம் தான் சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிடணும். சரி, இந்த ஒர்க்கு மட்டும் சிம்பிள் ஒர்க்கை மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டோம்னா நைட்டாவது வேகமாக இழுத்து தைச்சிடலான்னு தான் இப்போ நான் மாடல் வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது முடித்ததுக்கு அப்புறம் எப்படி வேலையெல்லாம் பார்த்துட்டு ரெடி பண்ணுதேன் அப்படிங்கிறத பாருங்கள். ப்ளவுஸை இப்போ இவ்வளவு தைச்சாச்சு. மணி இப்போவே மூணு ஆகிட்டு பார்த்துக்கோங்க, மூணு பத்து ஆகிட்டு. பாத்திரம் வேறு ஒரு சுட்டு கிடக்குமே, இதையும் விளக்கணும். இப்போ பாத்திரத்தை விளக்கி முடிச்சிட்டேன். இப்போ மிஷினுக்கு கீழே ஃபுல்லாக நேற்று தைச்ச துணி குப்பை எல்லாம் கிடக்கு. இனிமேல் இதையும் க்ளீன் பண்ணிவிட்டு நீட் பண்ணணும். இப்போது வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சரி, கரண்ட்டு ஆறு அஞ்சு மணிக்கு வரும்னு பார்த்தேன். ஆறு மணி ஆச்சு, இன்னும் கரண்டே வரல. நானும் மிஷினில் இருந்துக்கிட்டு மணியை பார்த்துக்கிட்டே. இதே மாதிரி நீங்களும் பவர் கட் ஆன அன்னைக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாட்டா, பாய்.